ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேயா கடலோரமா, என்னை விட்டு போகாதீங்க ராஜா, என்னுள்ளம் தாங்காதுங்க. ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேயா கடலோரமாய், என்னை விட்டு போகாதீங்க ராஜா, என்னுள்ளம் தாங்காதுங்க. அன்று ஒலிவு மலையில் ஏறி மறுரூபமானீங்க, கடலின் மேலே நடந்து அதிசயம் செய்தீங்க. அன்று ஒலிவு மலையில் ஏறி மறுரூபமானீங்க, கடலின் மேலே நடந்து அதிசயம் செய்தீங்க. ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேயா கடலோரமாய், என்னை விட்டு போகாதீங்க ராஜா, என்னுள்ளம் தாங்காதுங்க. எம்மாவூரு சீடரோடு நடந்து சென்றீங்க, என்னோடு இன்று நடந்து வாருங்க. எம்மாவூரு சீடரோடு நடந்து சென்றீங்க, என்னோடு இன்று நடந்து வாருங்க. அதுவே என் தாகம், அதுவே என் வாஞ்சை, அதுதான் என் சந்தோஷமே. அதுவே என் தாகம், அதுவே என் வாஞ்சை, அதுதான் என் சந்தோஷமே. ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேயா கடலோரமாய், என்னை விட்டு போகாதீங்க ராஜா, என்னுள்ளம் தாங்காதுங்க. அன்று ஒலிவு மலையிலேறி மறுரூபமானீங்க, கடலின் மேலே நடந்து அதிசயம் செய்தீங்க. அன்று ஒலிவு மலையிலேறி மறுரூபமானீங்க, கடலின் மேலே நடந்து அதிசயம் செய்தீங்க. ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேயா கடலோரமாய், என்னை விட்டு போகாதீங்க ராஜா.